நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எனது கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, வாலிபத்தில் வாரிசு யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். வாலிபத்தில் வாரிசு யாருக்கு? இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது குதிரை கொம்பாக போய்விட்டது. இதில் எங்கெங்கே வாலிபத்தில் வாரிசு என்று நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் கூட இன்னும் சிலருக்கு உரிய காலத்தில் திருமணமும், உரிய காலத்தில் புத்திரபாக்கியமும், உரிய காலத்தில் உத்தியோகமும் அமைந்து விடுகிறது. அதற்கு அவர்களுக்கு அமையும் கிரகங்களே காரணம். எங்கள் பகுதியில் பொருத்தம் பார்ப்பதற்கு அடியனும் நிறைய வருவார்கள். எங்கள் ஊரிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஜோதிடர். அவரிடம் பொருத்தம் பார்த்தால், என்னிடம் பொருத்தம் பார்த்தால் இரண்டுக்கு முரண்பாடாகவே இருக்கும். முரண்பாடுனா நம்ம என்ன சொல்கிறோமோ அவங்க இல்லையும் பார், அவரே சொன்னால் நம்ம இல்லைன்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தத்தில் முரண்பாடு இருந்துகிட்டே இருக்கும். வர வாடிக்கையாளர்கிட்ட அடியேன்னு சொல்லுவது, ஏன்னா ஒரு அனுபவம் ஏற்பட்டது, அதற்காக இந்த கருத்து உங்களுக்கு. இந்த பதிவு நோக்கமே அந்த கருத்து தான். இரண்டு ஜோதிட கருத்தும் ஒரே மாதிரி இருக்கு இருக்காது. அதுவும் அடியேன்னு சொல்கிற கருத்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜோதிட விதிகள், விளக்கங்கள், சுருதிகள், சூட்சமங்கள், அனுபவங்களை கலந்து சொல்வோம். ஆனால் இன்னொரு எதிர்பார்க்க முடியாது. அவரிடம் பொருத்தம் பார்த்தால் என்னிடம் பார்க்காதீங்க, எங்கிட்ட பார்த்தா அவர்கிட்ட பார்க்காதீங்க, இதை ஒரு முடிவுக்கு வாங்க. ஏனென்றால் அப்போதும் திரு உங்களுடைய குழந்தைக்கு திருமணத்தை சிறப்பாக முடிக்க முடியும், சரியாக அவங்கள வழிகாட்ட முடியும் என்று சொன்னோம். சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏழு பத்து வருஷம் ஆச்சு. இன்று அந்த ஜோதிடர் வந்து இருக்கிறார், அவ்வளோதான். பலன் சொல்வதோ மக்களோ பெருசு இல்லை, அது அவருடைய நேரங்காலம், அதை விட்டலாம். ஆனால் எனக்கு அனுபவத்தை கொடுத்த ஒரு சம்பவம், அதுக்காக இந்த பதிவு.
அதாவது ஒரு ஜாதகத்தை கொடுத்தோன்னே இந்த ஜாதகத்துக்கு இளமையில் திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வாலிபத்தில் வாரிசுக்கு வாய்ப்பு இருக்குது என்று அமைப்பு இருந்து விட்டால் யார் சொன்னாலும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பு ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்திருக்கார். ஆங்கில வருடம் இருபது ஆறு தொண்ணூற்றி ரெண்டு, பதினொன்று பதினெட்டு ஏஎம் காலையில், நாமக்கல் மாவட்டம் தான். பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா, அவிட்ட நட்சத்திரம், மூணாம் பாதம், கும்பராசி, லக்னம் சிம்ம லக்கணம். லக்கணத்தில் வந்து குரு பகவான், லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு, லக்கணத்துக்கு ஆறாம் எட்டில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஏழு சந்திரன், லக்கணத்துக்கு ஒம்போதில் செவ்வாய், லக்கணத்துக்கு பதினோராம் எட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், கேது. மிதுனத்தில் இவர் பிறக்கும்போது செவ்வாய் வந்து ரெண்டு வருஷம் பத்து மாதம் பிறந்திருக்காரு. ராகு பதினெட்டு வருஷம் பூர்த்தியாயிருச்சு. குரு திசையில் குரு புத்தியில் கல்யாணத்துக்கு கேட்க வர்றாங்க. அடின்னு பார்த்துட்டு களஞ்சியத்தில் ஒரு பாட்டு இருக்குது. ஜோதிட களஞ்சியத்தில் ஒரு பாட்டு, அற்புதமான பாட்டு இருக்குது. அந்த பாட்டை பாடி, தனமார் குரு சுக்கிரன் ஜென்மன் தன்னை சந்திராலக்கணம் தன்னை முனமே நோக்க வாலிபத்தில் முற்றும் போகும் நன்மணமாம் தனி சூழ் மதி லக்கணத்தை சனி செய் பாவர் நோக்கமுற மனமே சலிக்க தலைநேரத்தும் வாழ்க்கைப்படால் மாநிலத்தின் பாட்டிருக்கு. அற்புதமான பாடல். சுருதிகள் படிப்பதற்கு எதுவும் இருக்கா? சுருதிகள் கற்றுக்கிறதுக்கு விதிகள் வந்து நம்மகிட்ட கைவசம் நிறையா இருக்கும். யாரெல்லாம் ஜோதிட சுருதிகளை கற்றுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கக்கிட்ட ஆணித்தரமான விதிகள் கைவசம் இருக்கும். இது சத்தியமான உண்மை. யாரெல்லாம் ஜோதிட சுருதிகளை கற்று வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தங்கள் கைவசமாக கைவசமாக ஏகப்பட்ட விதிகள் இருக்கும். அதுவும் ஆணித்தரமான விதிகளாக இருக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காமல் பேசலாம். அப்படி ஒரு கருத்துக்களை கையில் வைத்திருப்பார்கள். அதற்கு காரணம் சுருதிகளே. ஏன் தெரியுமா? சுருதிகள் அடிப்படை ஆணித்தரமான விதிகள் இருக்கிறது. சொன்ன பார்த்தீங்களா, பாட்டு சொன்ன பார்த்தீங்களா? ஏன்னா அருமையான பாட்டு. ஜோதிட களஞ்சியத்தில் இந்த பாட்டு இருக்குது. திருமணம் லேட்டாகிறதுக்கு அல்லது திருமணம் சீக்கிரம் நடைபெறதுக்கு இந்த பாடல் பயன்படும். அதில் முதல் ரெண்டு வரி பாருங்க. தனமார் குரு சுக்கிரன் ஜென்மன் தன்னில் சந்திராலக்கணத்தை முனமே நோக்க வாலிபத்தில் முற்றும் போகும் நன்மணமாம். இதுக்கு என்ன அர்த்தம்? லக்கணத்தையோ சந்திரனையோ சுபக்கங்கள் பார்த்து விட்டால் அவர்களுக்கு இளமையில் திருமணத்துக்கு வாய்ப்புண்டு. அவ்வளோதான். லக்கணத்தை ராசியை சுபக்கரம் பார்க்கணும். யார் பார்க்கலாம்? புதன், குரு, சுக்கிரன், சந்திரன் இவங்கெல்லாம் தொடர்பு இருந்தால் இளமை திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, யாருக்கு திருமணம் லேட் ஆகும்? தனிசூழ் மதி லக்கணத்தை சனிசை பாவர் நோக்கமுற மனமே சலிக்க தலைநரத்தும் வாழ்க்கைப்படால் மாநிலத்தே. மொத்தம் நாலு வரி பாட்டு. முதல் ரெண்டு வரி பாட்டு இளமை திருமணத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கிறது.
முதல் ரெண்டு வரி பாட்டு இளமை திருமணத்துக்கு அச்சாரம் தருகிறது. அடுத்த ஒரு இரண்டு வரி பாட்டு தாம திருமணத்துக்கு அச்சாரம் கொடுக்கிறது. ஆக இந்த பாடல் தெரிந்தால் திருமணம் இளமையிலா அல்லது காலம் கடந்தா என்பதை உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. இதுக்கு மேலே துணை விதி நிறைய இருக்கு, பார்த்துக்கணும். அந்த பாடலை வச்சு கொஞ்சம் துணை விதியும் சேர்த்திக்கணும். சரி, இருக்கட்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தா, ஐந்தில் கேது இருந்தா PutraDosham, குழந்தை பிறக்காது என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது சரியான கருத்து அல்ல. இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது இந்த பையனுக்கு அஞ்சில் ராகு இருக்காரு, சந்தனுக்கு அஞ்சில் கேது இருக்காரு, குழந்தை பிறக்காது, ஜாய் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர் வலியுறுத்துகிறார். என்னிடம் வருகிறார்கள். ஜாதகத்தை பார்க்குறோம். அலங்காரத்தில் ஒரு பாட்டு, அருமையான பாட்டு இருக்குதுங்க. அந்த பாடல் எப்படி இவனுக்கு வயசு வருஷ சற்புத்திர பாய் கிடச்சிரும். கல்யாணம் பண்ண பத்தாம் மாதம் குழந்தை பிறந்துடும், ஆண் குழந்தையே பிறக்கும். அது குறிப்பாக முதல் திருமண நாளை குழந்தை சேர்ந்து கொண்டாடணும்னு எழுதி கொடுத்தோம். முதல் திருமண நாள் இருக்கல்லவா, அந்த திருமண நாளை தன் குழந்தையோடு சேர்ந்து கொண்டாடணும்னு எழுதி கொடுத்தோம். அதை போலவே இரண்டு ஆண் குழந்தை இருக்கிறது. குழந்தைகளுக்கெல்லாம் எட்டு பத்து வருஷம் ஆச்சு. எதுக்கு சொல்லணும்னு கேட்டிங்களா, ஏழு வருஷம் ஆகுது. குழந்தை பிறக்காது, ஜாதகத்தை விட்டுருங்க என்று சொல்லிய ஜாதகம் அன்று முதல் இன்று வரை இந்த ஜாதகம் எனக்கு வாடிக்கையாக ஆகிட்டாங்க. எல்லாம் நம்ம கேட்டு செய்வாங்க. அது இறைவனுடைய கருணை இருக்கட்டும். எதுக்கு சொல்கிறேன்னா, ஐந்தில் ராகு இருந்தால், ஐந்தில் கேது இருந்தால் குழந்தை பிறக்காது என்பது என்று சொல்வது அறியாமை, அதுக்காக சொல்கிறேன். சரி, ஐந்தில் ராகு இருந்தாலும் குழந்தை கிடைக்கும். எப்படி இருந்தால்? இதற்கு ஆதாரம் இருக்கிறதா உங்களிடம் கேட்டால் இருக்கிறது. சாதக அலங்காரம் என்ற நூல், அற்புதமான நூல், கினோ நடராஜ ஐயா நூலில், பெரிய நூலில் ஒரு பாடல் பாருங்க. அந்த பாட்டு வந்து அறுநூற்றி எட்டாவது பாட்டு. கண்டிப்பாக ஜோதிடம் கற்றுக்கொள்வங்க, ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, அந்த புக்கு வைத்திருக்கிறவங்க எடுத்து பாருங்கள். இந்த நான்கு வரி பாட்டு அற்புதமாக இருக்கும். எடுத்து தூசி தட்டி எடுத்து படித்து உள்ளே வைத்து கொள்ளுங்கள். பாலர் பிறந்தொரும் ஐந்தில் பாரொரு கேது பரிந்துரில், பாலர் பிறந்தொரு ஐந்தில் பால் கருணாகம் அமர்ந்துரில், சீல சன்மாதி ஐந்தாம் இடம், சீல ஜன்மாதி ஐந்தாம் இடம் சேர ஐந்தாம் அதிபதி இடம்பெற வாலிபதன்னில் மைந்தர் வந்து பிறந்து வாழ்வார் வளருவார். எவ்வளவு அற்புதமாக பாட்டு பாருங்க. இது என்ன சொல்றேன்னா, பாலர் பிறந்துரும் ஐந்தாம் இடத்தில் பாலூர் கேது பரிந்துரில், பாலர் பிறந்தொரும் ஐந்தாம் இடத்தில் பால் கருணாகம் அமர்ந்தடியில், சீல ஜென்மாதி ஐந்தாம் இடம் சேர ஐந்தாம் இடம் திடம்பெறவே வாலிபதனில் மைந்திரும் வந்து பிறந்து வளர்வார்னு பாட்டு. அற்புதமான பாட்டு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலும் சரி, லக்கணாதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து விட்டாலும், லக்கணாதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து விட்டாலும், ஐந்தாம் இடத்தை பார்த்து விட்டாலும், ஐந்தாம் அதிபதி லக்கணத்தில் இருந்து விட்டாலும், ஐந்தாம் ஐந்தாம் இடத்தை பார்த்து விட்டாலும் வாலிபத்தில் வாரிசு வரும். என்ன அற்புதமான கருத்து, எவ்வளவு அழகான கருத்து. இந்த கருத்து படிக்காம இந்த ஜாதக குழந்தையை பிறக்காதுன்னு தூக்கி போட்டால் ஜோதிடம் எப்படி ஜெயிக்கும்? நீங்களே சொல்லுங்க, ஜோதிடம் எப்படி ஜெயிக்கும்? இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் தெரியாம எழுதி வச்சுட்டு இருக்காங்க. இந்த பாட்டை, இந்த பாட்டில் உள்ள மூல நூலை குப்பைன்னு சொல்ற ஜோசியன் அவனை போய் என்ன பண்ணுவேன்? அந்த ஜோதிடம் என்ன பண்ணுது? மூல நூலை குப்பைன்னு சொல்ற ஜோதிடம் எடுத்துக்கலாமா? மக்கள் என்ன சொல்றது? விளம்பரம் தான், வியாபாரம் தான். பாருங்களேன், இந்த பாட்டு அற்புத பாட்டு பாருங்க, லக்க பாருங்க, மீண்டும் பாருங்க பாட்டு. பாலர் பிறந்தோறும் ஐந்தாம் இடத்தில் கேது பரிந்துரில், பாலர் பிறந்தோறும் ஐந்தாம் இடத்தில் பால் கர்ணம் அமர்ந்தரில், ஜெயல சென்மாதி ஐந்தாம் இடம் சேர ஐந்தாம் அதிபதி திடம்பெற வாலிபந்தில் மைந்தரும் வந்து பிறந்து வளர்வாரின் பாட்டு. சரி, விளக்கம் சொல்லிடுறோம். இந்த லக்கணம் லக்கணம் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு ஐந்தில் யார் இருக்கா? ராகுவான் இருக்கார். சரி, அடுத்து பாருங்க, அடுத்த என்ன பாருங்க, ஐந்தாம் அதிப லக்கணாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வரணும். இப்போ இந்த லக்கணம் என்ன லக்கணம்? சிம்ம லக்கணம். லக்கணத்துக்கு ஐந்து லக்கணாதிபதி யாரு? சூரிய பகவான். ஐந்தில் இருக்காரா? இல்லை, ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு கிரகம் ஒரு ஒரு இடத்துல இருந்தாலும் அதே பலன், பார்த்தாலும் அதே பலன். அப்ப லக்கணாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம், பார்க்கிறார், அது ஒண்ணும். ஐந்தாம் திடம் பெறணுமா? ஐந்தில் ராகு இருந்தால் மட்டும் ஐந்தாம் திடம்னா கெடாம இருக்கணும். ஐந்தாம் கெடாம இருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும், லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் அல்லது ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும், அப்படி இருந்து விட்டால் ஐந்தில் ராகு இருந்தாலும் ஐந்தில் கேது இருந்தாலும் அவனுக்கு வாரிசு உண்டு. வாலிபத்தின் மைந்தரும், கவனிங்க வார்த்தை, பையன் பிறப்பான்னு சொல்ற முக்கியமா, ஆண் குழந்தை உண்டு. வாலிபந்தனில் மைந்தரும் வந்து பிறந்து வளருவார். அற்புதமான விதிகள். அதன்படி அமைந்து ஜாதகம் இருக்கின்ற ஆண் குழந்தை பிறந்து குழந்தை வளர்ந்து அறிவோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இருக்கட்டும். அப்ப ஒருத்தர் குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. பிறக்கும் சொல்றதுக்கு விதிகள் இருக்குது. ஆண் குழந்தை மட்டும் பிறக்குமா, பெண் குழந்தைகள் மட்டும் பிறக்குமா, ரெண்டு பேர் கலந்து பிறப்பாங்களா, இல்லை குழந்தையே பிறக்காதா, ஆயிரக்கணக்கான விதிகள் இருக்கிறது. ஒரே விதியை வச்சு பொதுவான கருத்தை வச்சுக்கிட்டு பொழப்பு ஓட்டக்கூடாது. பொதுவான கருத்தை வச்சுக்கிட்டு பொழப்பு ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டிகிட்டு இருக்காங்க. வெகுவேர் வெகுவேர் இருக்கட்டும், அது அவங்களுடைய விதி, தலைவிதி இருக்கட்டும். இப்போ அடுத்து பாருங்க, இப்போ நான் பாடல் சொல்லிட்டோம், பாடலுக்கு விளக்கம் சொல்லிட்டோம். அடுத்து துணை விதி சொல்லும் அல்லவா? துணை விதிகள் ஒரு ஐந்து விதி மட்டும். துணை விதிகள் காதில் வாங்கிக்கிங்க, மனசில் வச்சுக்கோங்க, செக் பண்ணி சரி பார்த்துக்குங்க. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி லக்கணம் ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறையாமல் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஆறு எட்டு பன்னில் மறையாமல் இருந்தால் சத்புத்திர பாக்கியம் உண்டு, வாலிபத்தில் வாரிசு வரும். ஒன்று. ரெண்டாவது பாருங்க, குரு பகவான் ஒன்று ஒன்பது பதினொன்று இருந்தால் அவருக்கு சற்புத்திர பாக்கியம் உண்டு, வாலிபத்தில் வாரிசு வரும். ரெண்டு. ஐந்தாம் அதிபதி குருவாக வந்து அவர் ஐந்தாம் இடத்திற்கு ஐந்து ஏழு பதினொன்று இருந்துவிட்டால் அவளுக்கும் சற்புத்திர பாக்கியம் உண்டு, வாலிபத்தில் வாரிசு வரும். சந்தா லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கோ ராசிக்கோ மறையாமல் இருந்தாலும் அவளுக்கும் சற்புத்திர பாக்கியம் உண்டு, வாலிபத்தில் வாரிசு உண்டு. சரி, அடுத்த வேண்டும். லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு இருந்தாலும் லக்கணத்துக்கு ஐந்தில் கேது இருந்தாலும் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கெடாமல் இருந்து அந்த ஐந்தாம் இடத்துக்கு லக்னாதி தொடர்பிருந்து குரு பகவானும் கெடாமல் இருந்தால் அவளுக்கும் சற்புத்திர பாக்கியம் உண்டு, வாலிபத்தில் வாரிசு கிடைக்கும். எப்படி அற்புதமான விதிகள்! இத்தனை விதிகளை வச்சுக்கிட்டு சொல்லாமட்டால் நியாயமா? நியாயமா அது இருக்கட்டும். இன்னொன்று பாருங்க, முக்கியமாக இப்போ ஒரு ஜாதகத்தில் குழந்தை பிறக்கணும்னா ஒன்று ஐந்தோம் திசை வரணும், ஐந்தாம் அதிபதி திசை வரணும், அல்லது குரு திசை வரணும், அல்லது ஐந்தாம் இடத்தை பார்க்கும் திசை வரணும், அல்லது லக்னா திசை வரணும். இப்படி வந்துவிட்டால் அவளுக்கும் உறுதியாக புத்திர பாக்கியம் உண்டு என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல்லும் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.